அந்த டிராயிங்கை கிழிச்சு போடுறாங்க. பயங்கர கோவமா தான் கிழிச்சு போடுறாங்க. பாரதி, ஏமா இப்படி என் டிராயிங்கை கிழிச்சு போட்ட? இங்க பாருடி, கண்டதெல்லாம் வரைஞ்சு வச்சா அப்படிதான் கிழிச்சு போடுவேன். போமா, எதுக்கு என் டிராயிங்கை கிழிச்சு போட்ட அப்படின்னு சொல்லி கிழிச்சு தூள் தூளா கிழிச்சு போட்டிருக்காங்க. அதெல்லாம் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, அப்பா பாத்தீங்களா அப்பா எப்படி அம்மா பண்ணிருக்காங்க, என்னோட டிராயிங்கை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு வாசுவை பார்த்து சொல்லிட்டு உன் கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு யார் கூட என்ன பண்றாங்கன்னா, இனிமேல் இதை செய்வியா செய்வியான்னு பயங்கரமா அடிக்கிறாங்க பாப்பாவை. பாரதி ஹால்ல உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே கரெக்டா மணியும் அங்க வர்றாரு. குழந்தை அடிக்கிற சவுண்ட கேட்டுட்டு பாட்டி ஓடி வர்றாங்க. மரகதம், ஏ பாரதி முதல்ல நிறுத்திட்டு எதுக்குடி புள்ளி போட்டு இப்படி அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. ரத்தனத்துக்கு பயங்கர கோவம். இனிமேல் புள்ள மேல கைய வைக்கிறத பார்த்தேன் அவ்வளவுதான் மரகதம் சொல்லி வச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா இன்னைக்கு உங்க கூடயே படுத்துக்கிட்டுமா தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா எதனால அடிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த டிராயிங் வரதுனாலதான் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்றாங்க. அதனாலதான் ரொம்ப கோவப்பட்டு பேசுறாரு ரத்னம். உங்க கூட வந்து படுத்துக்கிட்டுமா தாத்தா அப்படின்னு தமிழ் கேட்டோடனே வாக்கணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருவோம் மருமகிட்ட அப்படின்ட்டு அங்கிருந்து தமிழை தூக்கிட்டு போயிடுறாங்க. ரத்னம் மரகதம் சொல்றாங்க, பாரதி யாரு மேலயோ இருக்கிற கோவத்தை பிள்ளைகிட்ட காமிக்காத, உன்னால முடியலன்னு சொல்லு, நாங்க வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கோவமா போயிடுறாங்க. மணி சொல்றாரு, பாரதி குழந்தைகள் இருக்கவங்களுக்கு குழந்தைகளை பத்தி அருமை தெரியாது பாரதி, குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அது தெரியும், பார்த்து படம் நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனா இந்த துரை மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே ரொமான்ஸ்ல கூட்டிட்டே அப்படியே அங்கிருந்து சிரிச்சுட்டு போறான். அந்த புள்ளைய அடிச்சாங்கன்னு கொஞ்சம் கூட அவனுக்கு அக்கறையே இல்ல. அவங்க பாட்டுல சிரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்தது தனம் வர்றாங்க. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, எல்லாம் ஓவரா நடந்துட்டு இருக்க, இருடி உனக்கு அப்பாட்டா சொல்லி உனக்கும் துரைக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து போறாங்க. அடுத்தது ஹால்ல எல்லாரும் பாப்பாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சரி படுக்கலாமா பாப்பா வா அப்படின்னு ரத்தனம் கூட்டிட்டு போறாங்க. கூடவே மரகதம் போறாங்க. மணி சொல்றாரு, தானே எனக்கு ஒரே டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன் அப்படின்ட்டு போறாங்க. இப்ப எல்லாரும் போன பின்னாடியும் இப்படியே ரொமான்ஸ் மூட்லயே சுத்திட்டு இருக்கிறாரு துரை. பாக்குறாங்க தனம், ஏ டே துரை துரை அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னடா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. இல்ல தமிழ் இந்த ஆதியை வரைஞ்சு வச்சிருந்தால அந்த படத்தை பாரதி கிழிச்சு போட்டால அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படடா. அட போடா லூசு, அவ என்ன காரணத்துக்காக கிழிச்சு போட்டாளோன்னு நானே யோசனையில இருக்க, நீ ஏன்டா அது வேற அப்படிங்கிறாங்க. அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்டா. அக்கா போக்கா, எனக்கு இதே போதும், ஒரு ஃபுல் அடிச்ச மாதிரி இருக்குதுக்கா. டேய் கல்யாணத்து வரல இதெல்லாம் எதுவும் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கிச்சன்ல இருந்து வர்றாங்க மரகதம். என்ன இன்னும் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கீங்க, போய் படு, நான் போய் தமிழை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க மரகதம். பாரதி அதுக்கப்புறம் வாசு போட்டோ கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. காலையில ஆயிருது. தனம் வந்து தமிழுக்கு ஜட பின்னி விட்டு இருக்காங்க. பாட்டி தமிழுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. பாரதி வர்றாங்க. ஐயோ சாரி அத்தை, ரொம்ப லேட் ஆயிருச்சு சாரி அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல பாரதி விடு, நான் எல்லாம் சமையல்ல நானே பண்ணிட்டேன், உனக்கு டிஃபனுக்கு நான் போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. சரிதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாரதி போறாங்க. அதை பார்த்தோன்னே தனம் சொல்றாங்க, பாத்தியா உங்க அம்மாவை எவ்வளவு நேரம் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானு ஸ்கூலுக்கு பெறப்படணும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போய் ஷூ எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. தமிழ் பாத்தியா என்னதான் சண்டை அவங்க அம்மா போட்ட சண்டை போட்டாலும் சரி அடிச்சாலும் சரி அவங்க அம்மாக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா பாரு அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. தனம் ஏ தனம் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாரதி ரெடி ஆயிட்டு வர்றதுக்குள்ள அவங்க தாத்தா கூட ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. தமிழ் அதை பார்த்துட்டு அத்தா தமிழ் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவ காலையில எழுந்திரிச்ச உடனே சொல்லிட்டா அவங்க தாத்தா கிட்ட, நீங்க தான் ஸ்கூலுக்கு போய் விடணும்னு சொல்லி, விடு எல்லாம் மாறிடு விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மரகதம் போயிடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பாரதி. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல கொண்டு வந்து அவங்க தாத்தா இறக்கி விட்டுட்டு போறாரு. கரெக்டா அங்க ஆதி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அத பார்த்தோன்னே சொல்லவா வேணும், ஆதியை பார்த்தோன்னே இந்த நைட்டு கிழிச்சு போட்டாங்க பாருங்க டிராயிங், அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஓடி வந்து ஆதியை கட்டி புடிச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே தமிழ் என்னாச்சு என்னாச்சு சொல்லு, நீ அழுதுன்னு எனக்கும் அழுக வரும், என்னன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல ஃப்ரெண்ட் நீங்க அழுக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே நான் அழ வேண்டாம், நீ அழுகலாமா, என்னாச்சு சொல்லுங்க ஃப்ரெண்ட், எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தைரியமான பொண்ணுதானா, ஸ்ட்ராங்கான கேர்ள், அப்புறம் எதுக்கு அழுகுறீங்க, சொல்லுங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா ஏதாச்சும் திட்டுனாங்களா என்ன ஏது அப்படின்னு கேக்குறாரு ஆதி. இதெல்லாம் கேட்ட உடனே என் குட்டி ஃப்ரெண்ட் எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட் இல்ல, நீங்க தைரியமா இருக்கணும், அழுகாதீங்க, ஈவினிங் வந்து உங்களை ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. இல்ல இல்ல எனக்கு ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம், எனக்கு நீங்க மட்டும் இருந்தா போதும் ஃப்ரெண்ட், நீங்க மறக்காம வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க தமிழ். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க பாரதி, என்ன சொல்றதுனே தெரியல, குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாம அப்புறம் எதுக்கு குழந்தை ச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்புல இருக்காரு ஆதி. ஈவினிங் ஆயிடுது, ஸ்கூலை விட்டு வர்றாங்க. தமிழ் பார்த்தா ஒரே சோகமா வர்றாங்க. அங்க ஆதி காணோம். திடீர்னு பார்த்தா ஆதி ஒரு பக்கம் வந்து பயப்படுத்துறாரு. என்ன ஃப்ரெண்ட் நான் வரமாட்டேன்னு நினைச்சீங்களா அப்படிங்கிறாங்க. இல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. படபடப்படன்னு புரியுற என் பாப்பா எதுக்கு இப்படி இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ளேயே கரெக்டா நம்ம பாரதியும் வந்துடுறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறத கேக்குறாங்க. அங்க பாருங்க அப்படின்னு அந்த சர்ப்ரைஸ கேக்குறாங்க. அங்க இருக்க ஒரு காம்பவுண்ட் வால்ல வந்து ஃபுல்லா இந்த டிராயிங் ஃபுல்லா பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சிருக்காங்க. அதை போய் பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷம் தமிழுக்கு. ஓடி வந்து ஆதிக்கு அத்தனை முத்தம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம பாரதிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் கவலை. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட் சர்ப்ரைஸ் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கார்ல நிறைய இது மாதிரி பிரிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாரதி வர்றாங்க. பாரதி பார்த்தோன்னா ஃப்ரெண்ட் இது யாரு, உனக்கு தெரிஞ்சவங்களா? இல்ல ஃப்ரெண்ட் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ என்னமோ நினைச்சேன் அப்படின்னு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாரதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நேத்து நான் நடந்தது தப்புதான், நான் ஏதோ ஒரு கோபத்துல இது மாதிரி பண்ணிட்டேன், அதை நியாயப்படுத்த நான் விரும்பல, நான் என்னன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைப்பேன், நான் எவ்வளவுதான் தமிழ் என் மேல கோபமா இருந்தாலும் பேசாம மட்டும் இருக்க மாட்டான் அப்படின்னு பாரதி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட் இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆதி கேக்குறாரு. ஃப்ரெண்ட் என்னைய வீட்டுல கொண்டு போய் விட்டுறீங்களா, நான் ஆசையா வரைஞ்ச டிராயிங் கிழிச்சு போடும்போது எனக்கு எவ்வளவு மனசு கஷ்டப்படும்னு இவங்க நினைச்சும் கூட பாக்கல ஃப்ரெண்ட், எனக்கு பிடிக்கவே இல்ல ஃப்ரெண்ட், எனக்கு கோவமா வருது ஃப்ரெண்ட், சரி சரி விடுங்க ஃப்ரெண்ட், இனிமேலு இப்படி இவங்க நடந்துக்காம பாத்துக்கலாம் ஓகேவா ஃப்ரெண்ட் அப்படின்னு ஆதி சொல்றாரு. ஃப்ரெண்ட் உனக்கு நீ எனக்கு நான் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய் போல இருக்கு ஃப்ரெண்ட், நேத்து என்னை எப்படி அடிச்சாங்க தெரியுமா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்ல, ஃப்ரெண்ட் நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், எனக்கு நீங்க இருக்கீங்க, நீங்க ஜாலியா வீட்டுக்கு போங்க, நல்லா படுத்துங்க, படிங்க, ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணுங்க சரியா? ஓகே ஃப்ரெண்ட் நான் அப்படியே செய்றேன், திரும்பவும் சொல்றேன், நான் இவங்க கூட எல்லாம் வீட்டுக்கு போக எனக்கு பிடிக்கல, நீங்க கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வாங்க ஃப்ரெண்டு போலான்னா ஆதி கூட்டிட்டு போய் தமிழ கார்ல உட்கார வச்சுட்டு ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வர்றாங்க ஆதி.
ஆதிக்கு செம்ம கடுப்பு. என்ன பாரதி இப்படி தலை குவிஞ்சு நின்னுட்டு இருக்கீங்க, என்ன ஃபேஸ் பண்ண முடியலையா? இப்ப புரியுதா உங்களுக்கு தப்புன்னு? நீங்க பண்ணது ரொம்ப தப்பு பாரதி. உங்க கோவத்தை பார்த்து நான் ரசிச்சிருக்கேன் பாரதி. முத முறையா இப்ப நீங்க பண்ண காரியத்துக்கு நான் தலை குனிறேன் பாரதி. பாரதி அழுதுகிட்டே சொல்றாங்க, ஆதி பிளீஸ் பேசாதீங்க, பேசி என்னை கொல்லாதீங்க பாரதி. இது கேக்குற மனநிலையில நான் இல்ல, பேசாதீங்க பாரதி. நீங்க பேசுற எதுவுமே கேக்குற மனநிலையில நான் இல்ல பாரதி. நேத்து ஏதோ ஒரு மனநிலையில நான் அப்படி பண்ணிட்டேன் ஆதி, எதுவுமே சொல்லாதீங்க பாரதி. அன்னைக்கு என்ன சொன்னீங்க, என் மேல இருக்க கோவம் எல்லாமே தமிழ் மேல காட்டுறேன்னு சொன்னீங்க. நம்ம சேர்த்தாங்க அந்த குழந்தைங்க பழகிட்டு பண்ணுங்க. நேத்து நைட்ல இருந்தே எனக்கு மனசே சரியில்லை, அதனாலதான் காலையிலே தமிழை பார்க்க வந்தேன். எங்கேயோ இருக்கிற எனக்கு அந்த உணர்வு தெரியுதுன்னா என்ன பாரதி நீங்கெல்லாம் ஏதாச்சும் கோபம் இருந்ததுன்னா அது என் மேல காட்டுங்க பாரதி. நான் தான் உங்க நிழலா அலைஞ்சிட்டு இருக்கேனே. அதை நான் செஞ்சது தப்புதான் ஆதி, மன்னிச்சிருங்க ஆதி அப்படிங்கிறாங்க. உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு பாரதி? உங்களுக்கு குழந்தைகள்னா இலக்கரமா போச்சு. ஏன் குழந்தை என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்றது என்ன மாதிரியான ஈகோ பாரதி? உங்க குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பொண்ணு தனியா தன்னோட கால்ல நிக்கிற வரைக்கும் சப்போர்ட் பண்றதுதான் பேரண்ட்ஸோட கடமை. தான் அடிமைன்னு நினைச்சுக்காதீங்க பாரதி. இதெல்லாம் கேட்கறதுக்கு நான் யாரெல்லாம் கேட்காதீங்க, நான் கேட்பேன், எனக்கு உரிமை இருக்கு. நான் தமிழ உங்க வீட்டுல டிரா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி செம்ம கடுப்புல அங்க இருந்து போயிடுறாரு. போனா ஆதி பாத்தீங்கன்னா திரும்பி வர்றாரு. இப்ப கூட உங்களுக்கு பெர்மிஷன் உங்ககிட்ட கேட்கல, இன்ஃபார்ம் தான் பண்றேன். தமிழ் மாடி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். தமிழ் ஒரு வரம் பாரதி. தமிழ் கிட்ட நீங்க இப்படி நடந்துகிட்டதுக்கு முதல் தடவையா உங்களை வெறுக்கிறேன் பாரதி ஆதி அப்படின்னு சொன்னே பயங்கர ஷாக்கா பாத்துட்டு இருக்காங்க பாரதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.